ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து கைமாற போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் குடும்பம் பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது விஜயகாந்த் சாப்பாடு போட்ட வள்ளல் அப்படின்னு இப்ப வரைக்கும் அவரை சொல்லிட்டு இருக்காங்க. ஏழை பசங்க படிக்கணுன்றதுக்காக காலேஜ் எல்லாம் கட்டியிருக்காரு. ஆனா அவர் கட்டின காலேஜ் இப்ப பாத்தீங்கன்னா ஜப்தி பண்ற நிலைமையில இருக்கு, கைமாத்தி விட்டுட்டாங்கலாம் சொல்றாங்க. ஆண்டாள் அழகர் கல்லூரியை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த கல்லூரியை ஐம்பது கோடி ரூபாய்க்கு கைமாத்திருக்காங்க. ஏதோ பிரச்சனை அந்த கல்லூரியில போயிட்டு இருக்கா. விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது இப்படியெல்லாம் நடக்கல அப்படின்னா அவருடைய மனைவி பிரேமலதாவால எதையும் சரியா பாத்துக்க முடியலையா? இந்த கேள்வி எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் அப்படின்ற ஆளுமை தான் முதல் முதல்ல தமிழ் இண்டஸ்ட்ரியில உணவை வந்து ப்ராப்பரா தான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் மத்த எல்லா சக நடிகர்களும் சாப்பிடணுன்ற ஒரு கல்ச்சரை கொண்டு வந்தவர். அது மட்டும் இல்லாம அதுல இருந்து இப்ப வரைக்கும் இண்டஸ்ட்ரி முழுக்க முழுக்க எல்லாருக்கும் சிறப்பான உணவு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதையும் தாண்டி யாராவது உதவின்னு கேட்டா இவர்கிட்ட உதவி கிடைச்சிடும். ஒரு இன்னசென்ட்டான மனிதர், குழந்தைத்தனமான கோபக்காரர். ஒரு இடத்துல தன்னுடைய சக நடிகர்களை பாதுகாக்கிறதுக்கு வேட்டியை மடிச்சு நாக்கெல்லாம் வந்து மடிச்சு வேற லெவல்ல ஃபைட் பண்ணுவாருன்னு சொல்லுவாங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு பசி அப்படின்னு சொன்னா இந்த மனுஷன் வந்து அந்த சினி இண்டஸ்ட்ரியில அவ்வளோ பண்ணுவாரு. கூட இருக்கவங்கள ரொம்ப நல்லா பாத்துக்கக்கூடிய ஒரு நபர், எளிமையான நபர், வெள்ளந்தியான நபரும் கூட. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது அவர் இருந்த காலகட்டம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. உடல்நல பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா cinema பிரபலங்களா இருக்கட்டும், அதே மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் யாரையுமே உள்ள சேர்த்துக்கல. ரீசன் என்னன்னா அவருடைய மன ரீதியில் இருக்கக்கூடிய அந்த கிளர்ச்சியா இருக்கட்டும், இமோஷனல் இம்பேலன்ஸ்னாலதான் இதெல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். இந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் அவரு மக்களுக்காக நிறைய உதவி செஞ்சது மட்டும் இல்லாம கல்லூரியும் கட்டியிருந்தாரு. பட் இந்த கல்லூரியுடைய நிர்வாகம், மேலாண்மை, இதுல நிறைய பிரச்சனைகள் கண்டினியூஸா வருது, தகராறு வருது, சரியான ஆளுமை இல்ல, தலைமை இல்லைன்றனால அதுக்காக மாத்திரமே அந்த கல்லூரியை விற்பனை செய்ய போறதா சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையான ரீசன் அதுதான். ஏன்னா பிரேமலதா மேமை பொறுத்த வரைக்கும் நிறைய சொத்துக்கள் அவங்க திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய திறமையினால, அவங்களுடைய நிர்வாகத்தினால வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு பல தலைமுறைகளுக்கு சொத்து இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா என்னன்னா இந்த கல்லூரினால உதவி இருக்கோ இல்லையோ நிறைய உபத்திரம் இருக்கு, செலவு, பிரச்சனை, கடன் தொல்லை இதெல்லாம் இருக்கனால எந்தவித சுயலாபமும் இல்லாம மொத்தமா அந்த கடனை அடைக்கணுன்றதுக்காக மட்டுமே விற்பனை செய்யறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய பசங்களான இரண்டாவது பையனுக்கும் அவருடைய படங்கள் போயிட்டு தான் இருக்கு. பெருசா வந்து அறிமுகம் இல்லை, அவர் வாய்ப்புல கிடைநிலை ஒரு நடிகரா இருந்துட்டு இருக்காரு. அவருடைய படங்கள் நல்லா ஓடும் பொழுது அவரும் ஒரு சின்ன விஜயகாந்த் அவர்களா வருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. நீங்க விஜயகாந்த் அவர்கள், அவருடைய குடும்பம், அவங்க சொத்து நிலை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.